என் செல்ல குழந்தையே, இன்று இந்த சதுர்த்தி நாளில் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ ஒரு முறையாவது செய்துவிடு. என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனால்தான் இன்று உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து உனக்கு பல நல்ல செய்திகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரமானாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் ஒரு பொழுதும் நீ இழந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் எனும் பொழுது எல்லாவற்றையும் சரியாக புரிந்து என் குழந்தை உன் வாழ்க்கையில் அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக எடுத்து காட்டுவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னால் முடியாத காரியம் என்று ஏதேனும் ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த வராகியின் பிள்ளையான நீ எல்லா விஷயத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமையை உனக்குள் கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எத்தனை சோதனைகள் வந்தது, எத்தனை கஷ்டங்கள் வந்தது, எல்லாவற்றையும் கடந்துவிட்டு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தான் நினைத்தது போல தன் வாழ்க்கையில் அடைந்து தன் வெற்றியை உறுதி செய்து நல்ல மனப்பான்மையோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு என்றும் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை செய்து கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக நான் இருக்கின்ற நொடிப்பொழுதிலெல்லாம் உன் வாழ்க்கை அழகாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எப்பேற்பட்ட துன்பங்களையும் கடந்து, எப்பேற்பட்ட வேதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பது உன் தாயானவளுக்கு உன் மீது இருக்கின்ற நம்பிக்கை. என் பிள்ளையே, நீ உன்னுடைய நம்பிக்கை கொண்டும் உன்னுடைய முயற்சி கொண்டும் உன்னுடைய பொறுமையினாலும் நீ வென்று காட்டிக் கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தை இந்த வராகி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் போய்விடுவேனா? இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் காண்பித்து கொடுக்காமல் சென்று விடுவேனா? அப்பேற்பட்ட இந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கைக்கு இது சரி என்பதனை நீ உணர்ந்து நல்லபடியாக வாழ்வாயானால் என்றுமே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்துகின்ற அதிசயம் எல்லாம் உன் முன்னால் நிச்சயமாக தெரிய வரும். அந்த வகையில் நான் இன்று உனக்கு சொல்ல போகின்ற இந்த செய்தியையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு இன்று இரவுக்குள் அதை நீ செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நான் நடத்தி கொடுப்பேன். நீ இதனை செய்யும் பொழுது அதிலிருந்து உனக்கு அற்புதத்தை நடத்தக்கூடியது யார் என்பதனையும் உன் அம்மா உனக்கு தெளிவாகச் சொல்கின்றேன். என் குழந்தையே, விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் இந்த நாள் என்பது நமக்கு தெரிந்துவிட்டது. சதுர்த்தி திதியில் அவரினுடைய ஆசிகளை நாம் பெற வேண்டும் என்பது நமக்கு புரிந்துவிட்டது. அப்படியானால் அவரின் மனதை குளிர்விக்கும் விதமாக அல்லது அவரை உன் வசமாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நிச்சயமாக உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருப்பேன் அல்லவா? என் குழந்தையே, அதனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நல்ல விஷயத்தை என்னவென்று கேட்டு தெளிவாக புரிந்து கொண்டு அதனை நீ ஒரு முறை செய்து பார். என் தங்கமே, எல்லாமுமே நம்முடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்துதான் நம்மை வந்து சேர்வதும் நம்மை விட்டு விலகுவதும். அப்படியானால் உன்னை வந்து சேர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நீ வேண்டாம் என்று எதை சொன்னாலும் அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உன் வசமாக்க வேண்டிய பொறுப்பு உன் அம்மா எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீ நல்லதைத்தானே வேண்டாம் என்று சொல்வாய், தீயதைத்தான் வேண்டும் என்று அடம் பிடிப்பாய். என் பிள்ளைக்கு நல்லது எது கெட்டது எது என்று சரியாக பிரித்தறிய இதுவரையிலும் தெரியவில்லை. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கின்ற குழப்பம்தான் இது அத்தனைக்கும் காரணம். அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு குழம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உனக்கான நல்ல விஷயங்களை மட்டுமே நீ தெளிவாக எப்பொழுதும் எண்ணிக்கொள். நினைத்தது எல்லாம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் சரியாக கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் இறை நம்பிக்கையோடு இரு. எதுவுமே துணையில்லாதவனுக்கு இறை நம்பிக்கை நிச்சயமாக கை கொடுக்கும். தெய்வத்தை முழுமையாக சரணடைந்தவனுக்கு வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். அப்படியானால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியென புரிந்து கொண்டு நீ எந்த அளவில் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தேடுகின்றாயோ அந்த அளவில் அதுவெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டாய். உன்னுடைய இந்த நல்ல எண்ணங்களுக்கு என்றுமே இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரிடத்திலும் இருந்து நாம் எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது.
யார் என்ன செய்கிறார்கள், யார் எதை சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சில அற்புதங்களை செய்து கொடுக்கும். அந்த அற்புதத்தை நீ எப்பொழுது உணர்ந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எண்ணங்கள் தெளிவானால் இந்த வாழ்க்கையும் உனக்கு தெளிவாகும். எதிர்பார்க்கின்ற நம்பிக்கையும் உனக்கு கிடைக்கும். நல்ல நேரம் உன்னை தொடர்ந்து வரும். எல்லா விஷயத்திலும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வெற்றி உனக்கு கிடைக்கும் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா மேலும் மேலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கஷ்டம் என்று சொல்லி என் பிள்ளை முடங்கி கிடக்க நினைக்காதே. இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று சொல்லி எந்த ஒரு முயற்சிகளையும் செய்யாமல் அப்படியே இருந்து விடாதே. விழித்தெழுந்து நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கை தருகின்ற அத்தனை மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டுமே என்று சொல்லி நாம் விட்டுவிட முடியாது. நடப்பதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்தை தான் நீ தெய்வத்திடம் உனக்கு கேட்க வேண்டுமே தவிர எதையுமே நடக்கக்கூடாது என்று சொல்லாதே. ஏனென்றால் உன்னை தெய்வம் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதையுமே தர வேண்டாம் என்று நீ சொன்னாயானால் தெய்வம் ஒட்டு மொத்தமாக உனக்கு எதையுமே கொடுக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே சரியாகத்தான் தருகிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எல்லா நாட்களிலும் உனக்கான மனமகிழ்ச்சி என்றும் உன்னை தேடி வரும் என்பதை விட நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக தரும். நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை நீ புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் நீ மனதில் நினைவில் கொண்டு எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்க பழகு. நல்ல நேரம் என் குழந்தைக்கு வந்து விட்டது என்பதைத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்கு செல். ஒரு தாம்பூல தட்டு அல்லது ஒரு சிறிய தட்டில் முழுமையாக திருநீரை பரப்பிக்கொள். விநாயக பெருமானை மனதார நினைத்து அவருக்கு ஒரு தீபத்தை ஏற்று. நீ இந்த தட்டில் அந்த திருநீரின் மீது உன்னுடைய கையை வைத்து 4 6 4 2 9 இந்த எண்ணை எழுது. இந்த எண் விநாயக பெருமானுக்கு உரிய எண். இந்த எண் எங்கிருக்கிறதோ அங்கு விநாயக பெருமான் இருக்கிறார் என்று அர்த்தம். இதை நீ எழுதும் பொழுது விநாயக பெருமானை அங்கு இடத்திற்கு வந்து விடுகிறார் என்று அர்த்தமாகிவிடும். அதனால் அவரை வரவழைக்க இந்த விஷயத்தை என் குழந்தை நிச்சயமாக இன்று ஒரு முறை செய்து பார். செய்து முடித்த பிறகு, அம்மா நீ சொன்னாய், நான் எழுதிவிட்டேன், என்ன நடந்தது? விநாயக பெருமான் என் இல்லத்திற்கு வந்தாரா? அதை நான் எப்படி உணர்வது என்று என் குழந்தை நீ கேட்கலாம். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னால் இன்று அவரை உணர முடியும். நான் உனக்கு எழுதி கொடுக்கின்றேன். இன்று உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் நீ எந்த ஒரு மலர்களையும் வைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, உன்னுடைய பூஜை அறையில் மலரின் வாசம் நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளையே, உனக்கே ஒரு தெய்வீகமான ஒரு உணர்வு வந்து கொண்டிருக்கும். தெய்வம் நம்மை தொடர்கிறது, தெய்வத்தின் மீது அதிகமான அன்பு உனக்கு வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் இன்று உனக்கு நிச்சயமாக உருவாகும். தெய்வத்தை எப்படி உணர முடியும்? இது போன்ற உணர்வுகளால் தான் உன்னால் உணர முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களுக்கு எப்பொழுதுமே அதை பெறுவதற்குரிய தகுதியோடு நீ இருக்க வேண்டும். தகுதி என்பது ஒருவருக்கு என்ன? தான் நினைத்ததையெல்லாம் அடைந்து விட்டோம், தாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை தனக்கு கிடைத்து விட்டது என்பதைத்தான் ஒருவருக்கு தகுதி என்கின்றோம். என் பிள்ளையே, இது மட்டுமா தகுதி? இதுவல்ல. என் குழந்தையே, எவன் ஒருவன் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காமல், அடுத்தவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காமல், எந்த வகையிலும் அடுத்தவர் வாழ்க்கையில் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல் சரியாக இருக்கின்றானோ அவன்தான் உண்மையில் நல்லவன். என் தங்கமே, அவருக்குத்தான் உண்மையாகவே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கான தகுதி இருக்கின்றது. தனக்கு கிடைத்ததை கூட மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பவன் எவ்விதம்? தனக்கு கிடைத்ததை யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று மறைப்பவன் எந்த ரகம்? இதையெல்லாம் வித்தியாசத்தோடு தெரிந்து கொண்டு இதுதான் தகுதி என்பதனை நிர்ணயித்து விட வேண்டும். இல்லாத பட்சத்தில் தெய்வம் யாரையும் வந்து ஆசீர்வதிக்காது என்பதனை புரிந்து கொள். இந்த எண் இன்று உன் தலையெழுத்தை மாற்றும் என்று உன் அம்மா உறுதி சொல்கின்றேன். இன்று உன் இல்லத்தில் விநாயக பெருமானை நீ உணர்வு பூர்வமாக உணரப் போகின்றாய். அவரின் அன்பை பெற்று இன்று உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ உறுதி செய்ய போகின்றாய்.
மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ ஏற்றுக்கொள்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்த வராகி உனக்கு உடனிருப்பாள். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்து வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. நல்லது நடக்கும். உனக்கு எப்பொழுதும் சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியும் உனக்கு நிலையாக கிடைக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை இது போன்று யாராவது ஒருவர் ரூபத்தின் மூலமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்பேற்பட்ட நல்ல விஷயம்தான் இன்று உனக்கு என் மூலமாக கிடைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். செய்வதற்கு முன்பாக தெய்வ நம்பிக்கை முழுமையாக இருக்க வேண்டும். இறை பக்தி எவனுக்கு உண்மையாக உச்சத்தை தொடுகின்றதோ அவனால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சாதிக்க முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு இந்த நாளிலிருந்தே கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவளின் அன்பு உன்னை எந்த அளவில் கொண்டு சேர்த்திருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு விட்டாய். இன்று விநாயக பெருமானின் அருளையும் இரவுக்குள் பெற்றும் விடுவாய். அத்தோடு உனக்கான மன நிறைவும் கிடைத்து விடும் அல்லவா? எந்த விஷயத்தில் உனக்கு சந்தேகம் இருந்ததோ, எது நடக்காது என்று நினைத்தாயோ அது நடக்கும் என்கின்ற உணர்வை உனக்கு கொடுக்கத்தான் இன்று வருகிறார் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். தாயானவள் கொடுத்த சந்தோஷம் நிச்சயமாக இன்று ஏதாவது ஒரு வகையில் உன் மனதை ஆறுதல் படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் என் பிள்ளைக்கென வந்து விட்டது. இந்த சூழ்நிலைகள் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுத்து விட்டது. நல்லதை நினைத்து எப்பொழுதும் நல்லபடியாக வாழ்க்கையை வாழத் தொடங்கு. என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சபட்ச சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. உன்னால் முடியாத காரியம் என்றால் அதை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அம்மா உனக்கு அதனை வெற்றிகரமாக முடித்து கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.